அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். கொடுங்கோன்மை அதிகாரத்தின் ஐநூற்றி ஐம்பத்தி எட்டாவது குறளாக திருவள்ளுவர் என்ன சொல்லுகின்றார் என்றால், இன்மையின் இன்னாது உடைமை முறை செய்யா மன்னவன் கோல் கீழ்ப்படின் என சொல்லுகின்றார். இன்மையின் என்றால் வறுமையினால், வறுமையினால், வறுமை, வறுமையை விட, இன்மை என்றால் வறுமை, இன்மையின் என்றால் வறுமையை விட, இன்னாது என்றால் துன்பம், வறுமையை விட துன்பம் தருவது எது என்றால் உடைமை. உடைமை என்றால் செல்வம் உடைமை, பணம் உடையவராக இருத்தல், பொருள் உடையவராக இருத்தல். வறுமையை விட துன்பம் தருவது செல்வம் உடையவராக இருத்தலாம். எப்போ என்று சொன்னா முறை செய்யா, முறை என்றால் நீதி நெறி என்ற அர்த்தம். முறை செய்யா, நீதி நெறி தவறிய ஒரு மன்னன், நீதியோடு ஆட்சி செய்யாமல் இருத்தல் மன்னவன். அப்படி ஒரு மன்னன் இருப்பானானால் கோல் கீழ்ப்படின், அந்த மன்னவனுக்கு கீழ்ப்படிந்து அந்த ஆட்சியிலே நாம் வசிப்பது, அந்த ராஜ அந்த நாட்டிலே வசிப்பது. அதாவது நீதி நெறி தவறிய ஒரு மன்னன், நேர்மையற்ற ஒரு மன்னன், தர்மப்படி வாழாத ஒரு மன்னன், ஆட்சி செய்யாத மன்னன், அந்த நாட்டிலே மக்கள் வாழ்வார்கள் என்றால், அப்படி வாழுகின்ற பொழுது அந்த நாட்டிலே இருக்கின்ற மக்களிலே ஏழு ஏழைகளை விட பணக்காரர்களுக்கு பெரிய துன்பமாக இருக்கும் என்று சொல்லுகின்றார். என்ன பொருள் என்று சொன்னால், ராஜாவானவன் செல்வந்தர்களிடம் இருக்கிற செல்வத்தை கொள்ளையடிப்பான், கசக்கி பிழிந்து எடுத்து விடுவான், அவர்களை அதிகம் துன்புறுத்துவான் என சொல்லுகின்றார். நேர்மையான ராஜாவாக இருந்தால் நாட்டு மக்களுக்கு எது நன்மையோ நல்லதோ அதை செய்வான். ஆனால் அதிகார துஷ்பிரயோகத்தில் சுகபோகத்திலே வாழ்கின்ற ஒரு மன்னன், கொடுங்கோல் ஆட்சி செய்கின்ற மன்னன், தனக்கு தனக்கு என்று மக்களிடமிருந்து அவர்கள் எந்த நிலையில் இருக்கின்றார்கள் என்பதை பற்றி கவலைப்படாமல் அடித்து புடுங்குவான். அப்படி செல்வத்தை அடித்து புடுங்கிக் கொள்ளுகின்ற பொழுது மக்கள் எல்லாம் துன்பப்படுவார்கள் என சொல்லுகின்றார். அதைத்தான் இன்றைக்கும் பார்க்கின்றோம். ஜனநாயக ஆட்சி முறையிலே கூட ஆட்சி அதிகாரத்தில் வந்து அமர்ந்திருக்கின்றவர்கள் தங்களுடைய அதிகார துஷ்பிரயோகத்தை பயன்படுத்தி பெரிய பெரிய நிறுவனங்களிலே, வர்த்தக நிறுவனங்களிலே, தொழில் அதிபர்களிடமெல்லாம் இந்த விழா அந்த விழா மணி விழா என சொல்லி அல்லது மாநாடு என சொல்லி லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கிலே கட்டாயப்படுத்தி பணம் வசூல் செய்கிறார்கள் என்பதை கேள்விப்படுகின்றோம் அல்லவா? ஏனென்றால் முறை தவறி ஆட்சி என்று வந்தால் வசூல் வேட்டை ஒன்றுதான் இவர்களுக்கு. சிறிய அளவிலே பார்த்தால் சின்ன சின்ன நிறுவனங்களுக்கு போய்விட்டு ஓட்டல்களை சாப்பிட்டு விட்டு பணம் கொடுக்காமல் தகராறு செய்வது, அல்லது கடையிலே பொருள் வாங்கிவிட்டு காசு கொடுக்காமல் கத்தி காட்டி மிரட்டுவது என்று சிறிய அளவில் நடக்கிற பார்க்கின்றோம். பெரிய அளவிலே அவர்களெல்லாம் உயர் பதவியிலே அல்லது கட்சியிலே உயர் பதவியில் இருக்கின்ற பொழுது அந்த தொடர்பை பயன்படுத்தி பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு போய் பணத்தை பிடுங்குவதே குறியாக, வசூல் செய்வதே குறியாக கொண்டு தங்களுடைய கல்லாவை நிரப்ப இருக்கின்றார்கள். இதெல்லாம் துன்பம் என்பதை அத்தகைய பணம் படைத்தவர் சொல்லுகின்றார்கள். இருந்து என்னப்பா நிம்மதியாக இருக்க முடியல, கையில் நிறையா நிலம் இருந்தால் கூட எப்போ அபகரித்துக் கொள்வான்னு பயமாக இருக்குது, எப்போ பட்டாவை மாற்றுவாங்கன்னு பயமாக இருக்குது என்று சொல்பவர்களும் உண்டு. அப்போது அநீதியான ஆட்சி அமர்ந்து விட்டால் பணம் படைத்தவர்கள், பணக்காரர்கள் பயத்திலே வாழ்கிறார்கள் என்பதை இன்றைக்கு நாம் நடைமுறையாக பார்ப்பதை திருவள்ளுவர் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லிவிட்டார். இனியும் அத்தகைய ஆட்சி நீடிக்காமல் நல்லாட்சி வருவதற்கு திருக்குறள் படி மக்கள் வாழ வேண்டும், ஆட்சியாக இருக்க வேண்டும் என பிரார்த்தனை செய்வோம். அதற்கு தெய்வப்புலவர் திருவள்ளுவர் அருளாராக. திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெய்ஹிந்த்.